விதிமுறைகளை முறையாக பின்பற்றாத தனியார் பல்கலைக்கழகங்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். பல்கலைக்கழக மானியக்குழு எச்சரிக்கை. ராகுல் காந்திக்கு மிரட்டல் விடுத்த கேரளாவைச் சேர்ந்த பாஜக நிர்வாகி மகாதேவன் அரசியல் கட்சிகளின் கடும் கண்டனத்தை தொடர்ந்து காவல் நிலையத்தில் சரணடைந்தார். சென்னை நதிகள் சீரமைப்பு அறக்கட்டளையின் சார்பில் நாற்பத்தி இரண்டு கோடியே நாற்பத்தைந்து லட்சம் ரூபாயில் மேம்படுத்தப்பட்ட தொல்காப்பிய பூங்கா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் பார்வையிட்டு மரக்கன்று நட்டார். முழுக்க முழுக்க விஜய் மற்றும் கட்சி நிர்வாகிகள் நடவடிக்கையால் தான் கரூரில் அசம்பாவித சம்பவம் ஏற்பட்டது. செந்தில் பாலாஜி வீடியோ ஆதாரங்களுடன் விளக்கம். கட்டுப்பாடற்ற கூட்டத்தை நிர்வகிக்க தவறிவிட்டனர். குடிக்க தண்ணீர் கூட இல்லாமல் மக்களை ஏழு மணி நேரத்திற்கும் மேலாக காக்க வைத்த பரிதாபம். அறநிலையத்துறை சார்பில் செயல்படுத்தப்பட்டு வரும் ஆன்மீக சுற்றுலா திட்டத்துக்கு பக்தர்கள் வரவேற்பு. தமிழ்நாடு அரசுக்கு நன்றி. பசுமை வழிச்சாலை மந்தைவெளி இடையிலான மெட்ரோ ரயில் சுரங்கப் பணிகள் தீவிரம். இம்மாதத்திற்குள் பணிகள் நிறைவடையும் என அதிகாரிகள் தகவல். பாஜக ஆளும் ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேச மாநிலங்களில் பாலியல் வன்முறைகள் அதிகரிப்பு. ராஜஸ்தானில் ஐந்தாயிரத்து எழுபத்து எட்டு பெண்களும் உத்தரப்பிரதேசத்தில் மூன்றாயிரத்து ஐநூற்று பதினாறு பெண்களும் பாலியல் வன்கொடுமைகளுக்கு ஆளாகியுள்ளதாக அதிர்ச்சி தகவல். சென்னை தியாகராய நகரில் திறக்கப்பட்ட இரும்பு பாலத்தால் பயணம் எளிதாக உள்ளது. வாகன ஓட்டிகள் மகிழ்ச்சி. தமிழ்நாடு அரசுக்கு நன்றி தெரிவிப்பு. விஜயை சங் பரிவார் அமைப்புகள் வழிநடத்துவது அவருக்கு ஆபத்து. விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் பேட்டி. மத்திய மேற்கு வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த பனிரெண்டு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையும். நாளை மறுநாள் தெற்கு ஒடிசா, வடக்கு ஆந்திரா இடையே கரையை கடக்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல். இரண்டாவது முறையாக தேசிய விருது வென்ற இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷுக்கு சிறப்பு பரிசு. வெள்ளை பியானோவை பரிசாக வழங்கினார் இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான். மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் இன்றைய போட்டியில் ஆஸ்திரேலியா நியூசிலாந்து பல பரீட்சை. இந்தூரில் நடைபெறும் போட்டியில் டாஸ் வென்று பேட்டிங்கை தேர்வு செய்த ஆஸ்திரேலியா.